திருமுருகாற்றுப்படை எடுத்து பார்த்து பாருங்கள். திருமுருகாற்றுப்படையை எடுத்து படியுங்கள். ஆயிரத்தி ஐநூறு பதினஞ்சாம் நூற்றாண்டிலே அருணகிரிநாதர் எழுதப்பட்ட அந்த சங்ககால இலக்கியங்களிலே குறவருடைய பெருமை சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த குறவர் இனம் இன்றைக்கு சமூகத்தினுடைய அந்த சாதி பெயரை சொல்லி வெளியிலே வருவதற்கு நாம் அச்சப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் மாற்று சமூகம் நம்மளை எப்படி மதிக்கும் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். பல்வேறு பட்டியலில் இன்றைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அரசாங்கம் நம்மை கூறு போட்டு வைத்துக் கொண்டிருக்கிறது. நம்மிடத்திலே ஒற்றுமை இல்லாதவுடைய காரணமாக பழங்குடியாக நம்மளை வைத்திருக்கிறது, பட்டியல் சாதியாக வைத்திருக்கிறது, டிஎன்சி சாதியாக வைத்திருக்கிறது, எம்பிசியாக வைத்திருக்கிறது. இந்த அநியாயம் இந்த சாதிக்கு எந்த சாதிக்காவது இது உண்டா? ஆக ஒரே பெயரிலே ஒரே பட்டியலிலே இந்த சமூகத்தை அடைக்க வேண்டும் என்பதுதான் தமிழ்நாடு குறவர்கள் பேரவையுடைய நோக்கம். அந்த அடிப்படையில தான் தமிழ்நாடு குறவர்கள் பேரவை இரண்டாயிரத்தி ஒன்றில இருந்து களமாற்றிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இப்போதான் நாங்கள் கொஞ்சம் சூடு பிடித்திருக்கிறது. எங்களுடைய இயக்கத்தை முப்பத்தி எட்டு மாவட்டங்களும் அமைப்புகளை போட்டு பொறுப்பாளர்களை நியமனம் செய்து விரைவிலே மணிக்குறவர் ஐயாவுடைய ஆசீர்வாதத்திலே ஆனமலுடைய அடிவாரத்திலே மதுரை ஒத்தக்கடையிலே குறவருடைய கோரிக்கை மாநாடு நடத்தப்படும் என்பதற்கு உங்களிடத்தில் நான் உத்தரவாதம் அளிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம் என்ன? பல்வேறு அரசியல் கட்சியில நாம் இருக்கிறோம், பல்வேறு அரசியல் கட்சியில இருக்கிறோம். எந்த அரசியல் கட்சியாவது இந்த குறவனுக்கு அங்கீகாரம் கொடுக்கிறதா? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடிகிறதா? ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஆக முடிகிறதா? நான்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல பேச்சாளர். கடந்த முறை நாடாளுமன்றத்தில் இங்கே இருந்த கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு இருபது நாட்கள் அவரோடு ஒட்டி உறவாடி அவர் குடித்த தண்ணியை நான் குடித்து, நான் குடித்த தண்ணியை அவர் குடித்து இருபத்தி அஞ்சு நாட்கள் நான் பிரச்சாரம் செய்தேன் கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு. ராச செல்லப்பாவுடைய மகன் அவர்களுக்கு பிரச்சாரம் செய்கிறேன். ஆக எட்டு ஓ பன்னீர்செல்வம் ஒரு மகனுக்கு கூட ஒரு இரண்டு நாட்கள் சென்று அதிமுகவை பேசிவிட்டு வந்தோம். என்ன மரியாதை இருக்கிறது அதிமுகவில்? காரணம், அந்த குறவர் என்ற அந்த பார்வை இருக்கின்ற காரணத்தினாலே நாமெல்லாம் இன்றைக்கு நசுக்கப்படுகிறோம். உறவுகளை, சொந்தங்களை, தாய்மார்களை. ஆக குறவரெல்லாம் நாம் ஒன்றுபட வேண்டும், குறவரெல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், அரசியல் அதிகாரத்திலே நாம் பங்கெடுக்க வேண்டும், அரசு ஊழியர்களாக மாற வேண்டும். பொது வாழ்க்கையிலே நாமெல்லாம் மூக்கை நுழைத்தால் தான் இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய அந்தஸ்து கிடைக்கும் என்பதை இங்கே வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள், இங்கே வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், இங்கே வந்திருக்கக்கூடிய உறவுகள்லாம் இதை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். ஆக குறவர் என்று சொல்லடா குனிந்த தலை நிமிடடா என்று சொல்லுகின்ற வகையிலே நாமெல்லாம் குறவர் என்ற அடிப்படையில அணிதிரள வேண்டும், ஒன்று திரள வேண்டும் என்று நான் உங்களுடைய அன்போடு நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக இந்த சமூகம் என்பது சாதாரண சமூகம் அல்ல உறவுகளை, சொந்தங்கள். நம்முடைய சமூகத்தை தயவு செய்து யாரும் தாழ்த்தி நீங்கள் குறைத்துக் கொள்ளக்கூடாது. நீங்கள் எந்த சமூகம் என்று கேட்டால் மாற்று சமுதாயத்தை சொல்வார்கள். மரியாதைக்குரிய சமூகங்கள் பல சமூகங்கள் இருக்கிறது. மாற்று சமூகங்கள் எப்படி தன்னை மாறுதட்டி சொல்கிறார்களோ அதுபோல குறவர்கள் குறவர்கள் என்று நாம் மாறுதட்டி சொன்னால்தான் இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய விடுதலை கிடைக்கும் என்பதை உணர வேண்டும். இங்கே தொடர்ந்து இந்த ஆண்டு விழா தொடர்ந்து ஆண்டுதோறும் நடத்தப்படுகிற இந்த மணிக்குறவர் விழாவை பார்க்கின்ற பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. நானா இருபது வருடங்களமா வந்திருக்கிறேன். மரியாதைக்குரிய பொன்பூப்பாட்டி தலைவர் அவர்கள் இன்றைக்கு அமரராகி தெய்வமாகிவிட்டார். அவருடைய காலத்தில் இருந்து நானும் தெற்கத்தெரு கண்ணன் போன்றவர்களாம் பூப்பாண்டி தலைவர் அவருடைய விரலை பிடித்து இந்த இயக்கங்களை நடத்தி சமூக உணர்வுகளை ஏற்படுத்தி தொடர்ந்து இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறோம். ஆக இதெல்லாம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் உறவுகள், சொந்தங்கள், நண்பர்கள். ஆகவே கூட்டங்கள் குறைவாகவே கூடாது. ஆண்டுதோறும் கூட்டங்களை அதிகரித்து இந்த சமூகத்தினுடைய விடியலை ஏற்படுத்தி நாமெல்லாம் ஒன்றுபட வேண்டும். தமிழ்நாடு குறவர்கள் பேரவைக்கு மக்களே, உறவுகளே, சொந்தங்களே, தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் என்று சொல்லி என்னுடைய உரைக்கு திரை போட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.